Episode twenty one. நான் சேலம் வந்ததுக்கு காரணமே அவனை காப்பாற்றுறதுக்கு தான். தேவையில்லாமல் அவனை தாக்கணும்னு நினைக்காத, அப்புறம் நான் மனுஷனாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். உன்னை மீறி எனக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? ம், உன்னோட ரெண்டு பிள்ளைங்களை நான் பலி கொடுத்துருக்கேன். ஆனால் அவன்லாம் எனக்கு ஒரு மேட்ரே கிடையாது. அவனை கொல்றதுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் போதும், அவனை போட்டு தள்ளிடுவேன். அந்த பியூர் சோல் எனக்கு தான். நான் அந்த பியூர் சோலை எடுக்கிறத நீ பார்க்க தான் போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போயிட்டாங்க. அந்த நேரம் நாங்கள் அங்கே போய், ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? ஆமாம், நீங்கள் எப்போ சேலம் வந்தீங்க? சொல்லவே இல்லை. சரி, ஏதாவது பிரச்சனையா சார்? யார்கிட்ட ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருந்தீங்க, என்னாச்சு அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர், அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லை. அந்த பொண்ணு சும்மா ரொம்ப வேலை பண்ணிகிட்டு இருந்தா, தப்பாக பண்ணிட்டா, அதான் திட்டிகிட்டு இருந்தேன், வேறு எதுவும் இல்லை. சரி, என்ன விடுங்க, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேலம்லேருந்து எப்போ இனி சென்னை வர போகிறீங்க அப்படின்னு கேட்டு பேசினாங்க. நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம் சார். ஆமாம், நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வேலை விஷயமா வந்தேன்ப்பா. உங்கள் வீடு இங்கே தான் இருக்குன்னு எனக்கு தெரியாது இல்லையா, சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலாமேன்னு வந்தேன், பார்த்தா உன் வீடும் இங்கே தான் இருக்குது போல் அப்படின்னு சொல்லி சிரித்தாங்க. ஆமாம், உன் கைக்கு என்னாச்சு அப்படின்னு அவர் கேட்டார். அது ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன ஃபயர் ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்லவும், ஓ அப்படியா, உடம்ப பார்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க சார், எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். சரிப்பா, கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா பாரதி, இப்போவுமே அதே குறும்புத்தனத்தோடு தான் இருக்கியா, இல்லை திருந்திட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு, என்ன சார், நாங்களாம் ச திருந்திட்டோன்னா சேலம் அப்படிங்கிற ஒரு நாடு ஏங்குமா என்ன அப்படின்னு கேட்டான். அதுக்கு நான் சிரிச்சுக்கிட்டு, டேய் சேலம் எப்படா நாடாச்சு, என்னது சேலம்ங்கிறது நாடா அப்படின்னு கேட்டு நாங்கள் எல்லாருமே சிரிக்க ஆரம்பித்தோம். இதுக்கெல்லாம் சிரிக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது, லைட்டாக டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, அதுக்கு போயெல்லாம் ஓவராக சிரிக்காதீங்க அப்படின்னு அவன் சொல்லி சமாளித்தான். இப்படியே நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே பாரதி என்ன நினச்சான்னு தெரியலை, திடீர்னு மச்சான் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி ஓடி வந்து என்னை தள்ளி விட்டான். என்னன்னு பார்த்தா ஜஸ்ட்டு மிஸ்ஸு, ஃபேன் என் தலையிலே விழுந்திருக்கும். இதை பார்த்த நான் அதிர்ச்சியாகி அவனை பார்த்தேன். மறுபுறம் கோவமா, இது எப்படி நடந்துச்சு, இவ்வளோ பெரிய ஐடியா நம்ம பண்ணோம், எல்லாத்துலேருந்து அவன் தப்பிச்சுட்டே இருக்கானே, சின்ன வயசுலேருந்து ஏதோ ஒன்று அவனை காப்பாற்றிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, இங்கே பாரு மகா, கண்டிப்பாக அது அவளாக தான் இருக்கும். அவளை தான் அந்த நெருப்புலேருந்து அந்த பையனை காப்பாற்றி இருக்கணும். அவள் திருப்பி வந்துட்டா, அவள் திருப்பி வந்துட்டா. முதல்ல நம்ம அவளை சாகடிச்சோம், இப்போ திருப்பி அவள் வந்திருக்கா. ச்சே, எப்படி தான் இதெல்லாம் நடக்குதுன்னே தெரில. சின்ன வயசுலேருந்து நம்ம அவனை கொல்ல பார்க்குறோம், ஆனால் நம்மளோட விஷயங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அந்த பையன்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, கண்டிப்பாக அதை பிடுங்கி ஆகணும். அந்த பையனை நம்ம அழிச்சாகணும், இல்லை நம்ம வம்சத்தை திருப்பி கொண்டு வர முடியாது. புரியுதா? அந்த நட்சத்திரம் பிறக்கிறதுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குது. அதை பயன்படுத்தி நம்ம அதுக்கு முன்னாடி அவனை அழிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் ஹம் எனக்கு கிருஷ்ணாவை பற்றி நல்லாவே தெரியும். அவனை நீங்களாம் ஆணி பிடுங்க வேணாம், நான் பிடுங்கிக்கிறேன். இங்கே பாருங்க, அவனை நான் பார்த்துக்கிறேன். அவன் எனக்கு தான், எல்லாத்துக்கும் சேர்த்து நான் பழி வாங்குறேன். என் வழியில் யாரும் குறுக்க போ வரக்கூடாது, புரியுதா அப்படின்னு கீர்த்தனா சொன்னான். அதே நேரம், டேய் உனக்கு அடி எதுவும் படலைல்ல, நீ நல்லா தானே இருக்க, கவனிச்சுட்டெல்லாம் வரமாட்டியா? ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து எடுத்து வைக்கணும், நல்ல வேளை தலையில் விழுந்திருக்கொண்டா அப்படின்னு சொல்லி பதறினாங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். நான் அவங்க கிட்ட இல்லைடா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது, I think அவள் அவளோட வேலையை ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு ஹவுஸ் ஓனர் பேசினார். கொஞ்ச நேரம் கழித்து இப்படியே நாங்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் ரூமுக்கு வந்தேன். அப்போது ராதா ஒரு சேரில் உட்காந்து அவளோட பாப்பா கிட்ட ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தா. என்னை பார்த்த உடனே, வந்துட்டிங்களா? எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கவா அப்படின்னு கேட்டா. அதை பார்த்தனா, என்ன கேட்கணும் சொல்லு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவ, இல்லைங்க எனக்கு இப்போ ஏழு மாதம் ஆச்சு, அடுத்த மாதம் வளகாப்பு எடுக்கலாமா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு கேட்டா. ஹேய், இதுக்கு எதுக்கு இவ்வளோ தயங்கி தயங்கி கேட்குற, டைரெக்டாகவே கேட்டுருக்கலாமே. சூப்பர்மா, கண்டிப்பாக எடுத்துடலாம். முதல்ல நம்ம வீட்டில் சொல்லலாம், அப்பா அம்மாவோட ஐடியாவும் கேட்டுக்கலாம், சரியா? அதுக்கப்புறம் பயங்கர கிராண்டாக உனக்கு நான் பண்ணுறேன், ஓகேவா அப்படின்னு சொல்லவும் அவள் ரொம்ப சந்தோஷமாக என்னை கட்டி பிடிச்சா.
அதுக்கப்புறமா எங்கள் அப்பா அம்மா கிட்ட இதை பற்றி நான் கேட்டேன். அப்பா அம்மாவும், ஏய் செம்மடா, நாங்களே உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சோம், நீயே சொல்லிட்ட, சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதுக்கப்புறமா தான் அம்மா சொன்னாங்க, இங்கே பாரு, இன்னும் நம்ம ராதாவுக்கு தாலி பிரித்து கோர்க்கலை இல்லையா, அதையும் ஒரு ஃபங்க்ஷனாக சீக்கிரமாக எடுத்துடலாம். தாலி கோர்த்து ஃபங்க்ஷனுக்கு அப்புறமா வளகாப்பு ஃபங்க்ஷன் வச்சுருக்கலாம். அடுத்தடுத்து நம்ம வீட்டில் நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க. ராதா என்னை பார்த்து சிரித்தா, நானும் அவளை பார்த்து சிரித்தேன். அப்போ எங்களுக்குள்ள ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் வந்து பார்த்தது, நான் அவளை பார்த்து சிரித்த உடனே அவள் செம்ம சந்தோஷப்பட்டதும் அவள் என்னை சைட் அடித்தது எல்லாம் அவளுக்கு ஞாபகம் வர அவள் முகம் கொஞ்சம் வெக்கத்தில் செவந்துருச்சு. இப்படியே நாட்கள் போச்சு. தாலி கோக்குற ஃபங்க்ஷனும் வந்துச்சு. அன்னைக்கு எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. வீட்டுக்கு நிறைய கெஸ்ட் வந்துக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒரு ஒயிட் கலர் வேஷ்டியும் ரெட் கலர் ஷர்ட்டும் போட்டிருந்தேன். ராதா என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ரெட் வித் க்ரீன் காம்பினேஷனில் ஒரு சாரி கட்டியிருந்தா. உண்மையாகவே அவள் ரொம்ப அழகாக தேவதை மாதிரி இருந்தா. முதல்ல ஒரு மஞ்சள் கயிறை அவள் கழுத்தில் போட்டு நான் கட்டின தாலியை அவங்க கழட்டினாங்க. அதுக்கப்புறமா நிறைய சுமங்கலிங்க சுற்றி உட்காந்து அழகாக அந்த தாலியை கோர்த்தாங்க. கோர்த்து முடித்ததுக்கப்புறமா ஒரு தட்டு நிறைய பூ வச்சு அது மேலே தேங்காய் வச்சு அதில் இந்த தாலியை வச்சு எல்லாருக்கும் கும்பிட கொடுத்தாங்க. அந்த கேப்பில் எங்கள் ரெண்டு பேர் கையில் மாலை கொடுத்து மாப்பிள்ளையும் பொண்ணும் மாலையை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே அந்த மாலையை மாற்றினோம். அதுக்கப்புறமா தாலியை கையில் கொடுத்தாங்க. என்னதான் முதல்ல நான் கட்டும்போது ரொம்ப சோகமாக கட்டியிருந்தாலும் இப்போ நான் நிஜமாகவே ரொம்ப சந்தோஷமாக அவள் கழுத்தில் தாலி கட்டினேன். அவளும் ரொம்ப ஜாலியாக இருந்தா, ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. அதுக்கப்புறமா நானும் சிரிச்சுக்கிட்டே தாலி கட்டி முடித்தேன். அதுக்கப்புறமா பெரியவங்களோட ஆசீர்வாதமெல்லாம் வாங்கினதுக்கப்புறமா இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப சந்தோஷமாக முடிஞ்சுது. காலையில் ராதா ரொம்ப டயர்டாக இருந்தா. சரி வா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி அவளை நான் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போனேன். அவள் ரொம்பவே முடியாமல் இருந்தா. என்னம்மா உனக்கு ரொம்ப முடியலையா, உன்னை உன்னோட வீட்டில் கொண்டு விடவா அப்படின்னு நான் கேட்டேன். அவள் என்னை பார்த்து தோளில் சாஞ்சிக்கிட்டே, ம் அம்மா இருந்த வரைக்கும் அது என் வீடாக தாங்க இருந்துச்சு. அம்மா போனதுக்கப்புறமா எல்லாமே மாறி போச்சு. அது இப்போ என் வீடு கிடையாது, என் அண்ணனோட வீடு. ம் எனக்கு அங்கே போக வேணாங்க, அங்கே போனால் நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். எனக்கு இங்கே தான் மாமியாராக இருந்தாலும் அம்மா மாதிரி பார்த்துக்கிற ஒரு மாமியார், அப்புறம் நீங்கள், இதை தவிர எனக்கு யாரும் வேணாங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நான் சிரித்தேன். திடீர்னு அவ வலியில் ஆ அப்படின்னு கத்துனா. ஏய் என்னமாச்சு அப்படின்னு நான் கேட்டேன். தொடரும்.